ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. இதில் தலைவனை பிரிந்த தலைவியின் ஆற்றாமை கண்டதாய் தலைவனை நோக்கி இறங்கி கூறும் பாசுரம். இறங்கி வல்லினராக போட்டிருக்கு, இறங்கியில் இடையினராக போட்டு படிச்சுக்கோங்க. பெருமாள்கிட்ட பேசுகிறா அம்மா, தன்னுடைய பெண் உன் மீது காதல் கொண்டு இப்படி இருக்கிறார், என்ன நினச்சின்னு இருக்கேங்கிற மாதிரி. அதே மாதிரி பாசுரம். இது தாய் பாசுரம், சின்ன சின்ன பாசுரங்கள். அப்புறம் ஒரு தொடர்ச்சி இருக்கும். அதனால் ஒரே பதிகமாக அனுபவிப்பது நன்றாக இருக்கும். முதல் பாசுரம் இப்படி இருக்கு பாருங்க. ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் எம் வாழ் நுதலே. ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் எம் வாழ் நுதலே. அது அர்த்தம் சொல்லணுமா பாருங்க. அகம் கரைந்து, உம்மை நினைத்து உள்ளே கரைந்து போயிருக்கிறாள், ஆடுகின்றாள், இசை பாடுகின்றாள், கண்களில் எப்பொழுதும் கண்ணீர். என்ன பேசுகிறா? எங்கும் எல்லா இடத்திலும், எப்பொழுதும் கூட சேர்த்துக்கலாம். நாடி நாடி நரசிங்கா என்ன வாடி வாடும் எம் வாழ்நுதலே. இவள் வாடிப்போயிருக்கிறாள். வாழ்நுதல், வாழ்நுதல்னா நுதல்னா நெற்றி, வாழ்நுதல் பிரகாசிக்கின்ற நெத்தி, இல்லை வாழை போன்ற நெத்தி உடைய என்னுடைய பெண் அப்படின்னு அம்மா அம்மா வந்து தாய் தலைவன்கிட்ட பெருமாள்கிட்ட சொல்கிறான் பாசுரத்தை. தோழிகிட்டெல்லாம் சொல்லலை, பெருமாள் பேரெல்லாம் சொல்லலை. ஆனால் பெருமாள்கிட்டே போய் நேரம் சொல்கிற மாதிரி நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? முதல் பாசுரம் படிச்சிடலாம் பாசுரம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ்நுதலே. வாழ்நுதல் எம் மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்னாள் விரல்வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலீரே. வாணுதல் எம் மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்னாள் விரல்வாணன் தோள் விரல்வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலே. மானுதல் வாழ் போன்ற நெத்தியுடையவள் இம்மடவரல். கொஞ்சம் பெண்ணுக்கு அறிவு கம்மி, மற்றவன் சொல்கிறதெல்லாம் கேட்குறவன், எளிதில் ஏமாற்றப்படக்கூடியவள் என்னுடைய பெண். உம்மை காணும் ஆசையுள் நைகின்னாள். உம்மை பார்க்கணும் என்கிற ஆசையில் துவன்று போயிருக்கிறாள். பெருமாளை இப்படி அட்ரஸ் பண்ணுறார். விரல் வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர். பிறெல்லாம் மிடுக்குடைய வாணனுடைய ஆயிரம் தோளையும் நீர் துணித்தீர். உம்மை காண நீர் இரக்கமிலீரே. உம்மை என்னுடைய பெண் காண் காண்பதற்காக நீர் இரக்கம் இல்லாது இருக்கிறீரே. இப்போ தான் பெருமாள்கிட்ட பேசுகிறான். புரிஞ்சுட்டாங்க. போன பாசுரத்தில் பெருமாளை காணும். இந்த பாசுரத்தில் பெருமாளை எப்படி கூப்பிடுறார்? விரல் வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலீரே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். வாணுதல் எம் மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்னாள். விரல் வாணன் ஆயிரந்தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலீரே. அடுத்த பாசுரம் பாருங்க. இரக்கமனத்தொடு இரியணை அறுக்கும் அறக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கமிழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் கிலங்கை செற்றீருக்கே. இரக்கமனத்தொடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கமிழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் கிலங்கை சுற்றியிருக்கே. பெருமாள் அரக்கன் கிலங்கை சுற்றியிருக்கே அப்படி ராமனே ராமனுக்குன்னு சொல்ல வர மேலே இப்படி இரக்கமனத்தொடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். இந்த இடத்துல ஒக்கும் இல்லை ஓ மோலாம் போட்டது ஒக்கும் தான், அது மோனா கிடையாதுங்க. அது இரக்கமனத்தோடு இருக்கிறான். அந்த இரக்கமனம் எப்படி இருக்குது? எரியணைன்னா தெரியுது. எரியணைன்னா எரிகின்ற அடுப்பு. அடுப்பு மேலே வச்ச அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள், அது எப்படி உருகி போயிருக்குமோ, அழ அரக்கும் மெழுகும் எப்படி உருகிற நிலையில் இருக்குமோ அது மாதிரி இரக்க மனத்தொடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். அர்த்தமாச்சு முழு உருகிருக்கின்ற நிலையில் இருக்கிறாள் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். இரக்கமெழீர், இந்த பொண்ணு மேலே நீங்கள் இரக்கத்தை காமிக்க மாட்டேங்கிறீர். இதற்கு என் செய்கேன், இதற்கு நான் என்ன செய்யணும்? அப்படிதான் பெருமாள் அட்ரஸ் பண்ணுறார். அரக்கன் கிழங்கை செற்றீருக்கே என் செய்கேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அரக்கன் கிழங்கை செற்ற பிரானே உமக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் பெண் பெண் இப்படி இருக்கிறாளே, உமக்கு இரக்கம் இல்லாமல் இருக்கிறதே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? இரக்கமனத்தொடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கமெழீர் இதற்கு என் செய்கேன், அரக்கன் இலங்கை செற்றீருக்கே. அடுத்த பாசுரம் பாருங்க. இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புள்ளுயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்றிவளே. இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புல் உயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்றிவளே. இலங்கை செற்றவனே என்னும் ராமனேன்னு சொல்லுமா இந்த பொண்ணு. பின்னும் வலங்கொள் புல் உயர்த்தாய் என்னும் வலிமையான கருடனை தன்னுடைய கொடியில் உடையவனே என்னும் புல் உயர்த்தாய் அப்படின்னா உயர்த்தாய்ங்கிறது கொடியில் இருக்கிற இருக்கிறது இந்த கருடன்கிறத இப்படி சொல்கிறார். பின்னும் வலங்கொள் புல்லுயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் பெருமூச்சு விடுவாள், வேகமாக மூச்சு விடுவாள் வெவ்வுயிர்க்கும் உள்ளம் மலங்க இருக்கிறதுனால கண்ணீர் மிக கலங்கி அதோட நிறைய கண்ணீர் வேறு இருக்கும். கைதொழும் நின்றிவாளே இவ்வாறு நின்று கைதொழுவாள் ஒன்றை நினச்சிண்டு அர்த்தமாக இருந்து பாசுரம் படிச்சலாம் நினைக்கிறேன். இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புல் உயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்றிவளே. இவள் இராப்பகல் வாய் வெறுவி தன குவளை உன் கண்ண நீர் கொண்டாள். வண்டு திவழும் தன்னந்துழாய் கொடீர் என் தவள வண்ணர் தகவுகளே. இர இவள் இராப்பகல் வாய் வெறியி தன குவளை உன் கண்ண நீர் கொண்டாள். வண்டு திவழும் தன்னந்துழாய் கொடீர் என தவளவண்ணர் தகவல் என தவளவண்ணர் தகவுகளே. இவள் ராப்பகல் வாய் வெறுவி இரவு பகல் முழுக்க ஏதோ பேத்தின்னு இருப்பான். வாய் வெறுவி இடைவிடாது பேசி கொண்டிருப்பாள்ங்கிறது தான் வாய் வெறுவி. தன குவளை உன் கண்ண நீர் கொண்டாள். தன்னுடைய குவளை போன்ற கண்களில் எப்பொழுதும் நீர் இருக்கும். வண்டு திவழும் தன்னந்துழாய் கொடீர். பெருமாள்கிட்ட கேட்குறான், வண்டு மொய்க்கின்ற உம்முடைய துளசியை தாரும். மாலையாக தெரியல, வெறும் துளசியாக தெரியல, ஆனால் குளிர்ச்சியான வண்டுகள் மொய்க்கின்ற து துளசியை குடீர் என் என த என தவணவண்ணர் தகவலே. என என்னென்ன என் எப்படி இருக்கு பாருங்கோ. இங்கே தவள வண்ணர், தவளம்னா வெண்மையான வண்ணர். வெண்மையான வண்ணர்னு என்ன சொல்கிறேன்னா பாற்கடலில் படுத்துன்னு இருக்கான் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோ. தவள தவள வண்ணத்துக்கு வண்ணத்துக்கும் பெருமானுடைய திருமேனி நிறத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் தவள வண்ணர் தகவுகளே, தகவுன்னா இவருடைய தன்மையை என்ன தகவுகள் இவனுக்கு, என்ன குணம் பாரும் இந்த பெருமானுடைய இதனுடைய பெண்ணை வருத்துகிறார் வருத்துகிறாரே அப்படின்னு அர்த்தம் சொல்கிறார். இல்லை பெருமாள்கிட்ட நேராக பேசுனால்ட்ட பெருமாள்கிட்ட சுவாமி என்ன சுவாமி உன்னுடைய மேன்மை அப்படின்னு கேட்ட மாதிரி புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? இவள் இராப்பகல் வாய் வெறியி தன குவளை உன் கண்ண நீர் கொண்டாள் வண்டு திவழும் தன்னந்துழாய் கொடீர் என தவள வண்ணர் தகவுகளே. தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் என் தகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம்புக உருகி நின்றுள்ளுளே. தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம்புக உருகி நின்றுள்ளுளே. தகவுடைய தகவுடையவனே என்னும் ரொம்ப பெருமை உடைந்தவன் நீ, நல்ல உயர்ந்த குணங்களை உடையவன் அப்படின்னு சொல்லுவான். பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் நான் மிகவும் ஆசைப்படுகின்ற பெருமானே என்னும் எனது அக உயிர்க்கு அமுதே என்னும். அப்படி பிரிச்சுக்கோங்க. என்னுடைய உள்ளுயிர்க்கு, உயிர்க்கே சரி, அக உயிர்க்கு இன்னும் உள்ள ஒரு உயிர் போல இருக்குது, அதற்கு அமுதே என்னும் உள்ளம் புக உருகி நின்றுள்ளே. நின்றுள்ளலே அப்படின்னு எப்பொழுதும் நின்று கொண்டிருப்பாள். உள்ளம் புக உருகி உள்ளம் வருந்தி கொண்டு இருப்பாள். எனது அக உயிர்க்கு அமுதே என்னும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? உள்ளம் புக உருகி நின்றுள்ளுளே. வசனம் முடிக்கலாமா? தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அக உயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் புக உருகி நின்றுள்ளுளே. உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து என் வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து, இந்த உள்ளுள்ள ஆவி உலர்ந்து உலர்றதெல்லாம் இந்த காதலனை பிரிந்த காதலிகளாக பார்க்கலாம். நிறைய பாசுரத்தில் இதுதான் வரும். ஆவி உலருமா தெரியாது, ஆனால் உலரும். இந்த காதல் நோயில் வயப்பட்டவர்களுக்கு என்ன வேணால் நடக்கும். அந்த மாதிரி ஆவி உலர்றதும் உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து மனசு வேதப்படும், ஆவியும் உயிரும் வருத்தப்படுறதுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து என் வள்ளலே கண்ணனே என்னும். அர்த்தம் சொல்லணுமா? பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும். வெள்ள நீர்னா பாற்கடலில் கிடந்தாய், இல்லை கடலில் கிடந்தாய். வெள்ளம்னு ஒன்று தான், நீரும் ஒன்று தான். வாயில் எப்படி கற்பனை வருதோ அப்படி வந்துடுது வார்த்தைகள், ஆனால் அழகாக இருக்குது. பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. என்னுடைய கல்வி அப்படின்னு சொல்லி தன் மகளையே சொல்கிறா அம்மா. என கல்விதான் பட்ட வஞ்சனையே, ஏன் கல்வி உன் மேலே பிரியம் கொண்டேன் அப்படின்னு எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தான் நான் அதாவது இந்த ஆசையை மேற்கொண்டும் வளரவிடாமல் பார்த்து கொண்டிருப்பேன் என்கிட்ட சொல்லாமல் போயிட்டான் என்னோடய பொண்ணு, ஆயினால அவள் கல்வி அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். பதினொரு படிக்கலாமா? உள்ளுள்ளாவி உலர்ந்து உலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே. வஞ்சனே என்னும் கைதொழும் தன் நெஞ்சம் வேவ நெடுதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சமென்னு இவள் பட்டனவே. வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடுதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சம் என்ன இவள் வட்டனவே. வஞ்சனே என்னும் கைதொழும், வஞ்சித்தவனேன்னு சொல்லுமா, கையும் தொழுமா, அது எப்படின்னு தெரியல. வஞ்சித்தவரை யாராவது கை தொழுவாளா? அதான் இந்த பொண்ணு சொல்கிறது. வஞ்சனே என்னும் கைதொழும் தன் நெஞ்சம் வேவ நெடுதுயிர்க்கும், தன்னுடைய உள்ளம் வெந்து போகும்படியாக நீண்ட பெருமூச்சுக்களை விடும். நெடுதுயிர்க்கும்னு அது அர்த்தம். அப்படின்னு மூச்சு விடுறது தான் நெஞ்சம் வேவ நெடுதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர். விரல், விரல்னா மிடுக்கான கம்பீரத்தை உடைய கஞ்சனை வஞ்சனை செய்தீர். அர்த்தமானது உங்களுக்கு, அவனை வஞ்சனை செய்து அழித்தீர். விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சமென்னு இவள் பட்டனவே. உம்மை போய் தஞ்சம்னு அடைஞ்சா இந்த பொண், ஆனால் இவ பட்ட கஷ்டத்தெல்லாம் பாரும் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். உம்மை தஞ்சமென்னு இவள் பட்டனவே. அவசரம் படிக்கலாமா? வஞ்சனே என்னும் கைதொழும் தன் நெஞ்சம் வேவ நெடுதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சமென்னு இவள் பட்டனவே. இவள் பட்ட பாடெல்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாசனம் பாருங்க. பட்டபோது எழுபோது அறியாள் விரல் மட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதினி மீர் நுமது இட்டமென்கொல் இவ்வேழைக்கே. பட்டபோது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தண்டுழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதினே மீர் நுமது இட்டமென்கொல் இவ்வேழைக்கே. உம்முடைய ஆசை தான் என்ன சுவாமி, உன்னுடைய இந்த இந்த பொண்ணை பற்றி உம்மோட இஷ்டம் என்ன அப்படின்னு கேட்குறேன். பட்டபோது எழுபோது அறியாள் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் பண்ணிக்கிறான் பெரியவா. சூரியன் அஸ்தமிக்கிற போதோ சூரியன் உதிக்கிற போதோ இவளுக்கு தெரியாது. ஏன்னா எப்போ பார்த்து எப்போ தூங்குவா தெரியாது, எப்போ முழிச்சுட்டு இருப்பா தெரியாது. இல்லை இன்னொரு பட்ட போது எழுபோது அறியாள், எப்போ தூங்கணும் எப்போ எழுந்துக்கணும் அப்படின்னு இவளுக்கு தெரியலை. அதான் அர்த்தம். பட்டபோது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தண்டுழாய் என்னும் விரை வாசனை மிக்க மட்டன்னா தேன் நிறைந்த மலர்கள் தண்டுழாய் என்னும் பெருமாள் அணிஞ்சிருக்கிற மாலையை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். விரை மட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமீர் சுடர் பிரகாசிக்கின்ற வட்ட வடிவில் உள்ள கூர்மையான நுனி நுனியை உடைய நேமீர் சக்கரத்தை கண் கச்சரத்தை உடையவரே. நேமின்னா சக்கரம். என்ன சொன்ன? சுடர் வட்டவாய் நுதி நேமீர் நுமது ஈட்டம் கொல். நீர் என்னதான் சுவாமி நினச்சின்னு இருக்கீர் இந்த பொண்ணு மேலே இவ்வேழைக்கே. அதான் அர்த்தம். பாசுரம் படிச்சிடலாமா? பட்டபோது எழுபோது அறியாள் விரை மட்டலர் தண்டுழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதினே மீர் நுமது இட்டமென்கொல் இவ்வேழைக்கே. அடுத்த பாசுரம் பாருங்க. ஏழை பேதை இராப்பகல் தன் கீழில் உன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கொன்றும் வாட்டேன் மினே. ஏழை பேதை இராப்பகல் தன கீழில் உன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கொன்றும் வாட்டேன் மினே. ஏழை அறிவினால் ஏழை புரிஞ்சுக்கல, பேதை பருவத்தால் பேதை, இன்னும் பெரிய மனுஷியாகலை. இவள் இராப்பகல் ராத்திரி பகலாக தன கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள். கேழில் ஒன் கேழில்னா இதற்கு இணையான கண் இல்லை, இணையானதுன்னு அர்த்தம். கேழில் ஒன்றுன்னா அழகிய கண்களெல்லாம் எப்போதும் நீர் இருக்குது, அதான் அர்த்தம். தன கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள். கேழில்னா படிக்கேழில், இதற்கு எனக்கு ஈக்குவலாக ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லுவோம் நம்ம. அதே மாதிரி கேழில்னா இந்த இடத்துல இதற்கு இணையான இதற்கு ஒப்பான அழகிய கண்கள் இல்லை, அந்த கண்கள் எப்பயுமே நீர் இருக்குது.
கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர். கிளர் வாழ்வை வேவ அப்படின்னு அரக்கர்கள்லாம் ரொம்ப கிளர்ச்சியோடு தான் இருந்தாங்க. அப்படி ஒரு வாழ்வு தான் இருந்தது இலங்கையில். அப்படிப்பட்ட இலங்கையை நீர் ஜெயித்தீர். கா தப்பு காரியம் பண்ணால் தோக்க வேண்டிதான், அதான் ஆயிடுத்து. கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர். இவள் மாழை நோக்கொன்றும் மாட்டேன் வினே. இவள் மாழை நோக்கொன்றும், மான் போன்ற இந்த பெண்ணுடைய நோக்கு, நோக்கம் க பார்க்கறது, பார் பார்க்குறது, அது கண்கள்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிடலாம். நோக்குன்னா கண்கள் செய்கிற காரியம், அதை நீங்கள் வருத்தப்பட வைக்காதீங்க. ஏன்னா இந்த பாசுரத்தெலாம் ஏதோ அழுதாள்லாம் சொன்னால், உள்ளே உருகிறதுன்னா என்னமோலாம் சொன்னால், ஆனால் அவளுடைய மாழை நோக்கு அப்படி தான் இருக்குது. அந்த நோக்கை போய் நீர் வாட்டம் செய்ய வேண்டாம் அப்படின்னு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறான். புரியுதா அவங்க? இவள் மாழை நோக்கொன்றும் வாட்டேன் வினை. இவளுடைய நோக்கத்தை, இவளுடைய பார்வையை, இவளுடைய கண்களை நீங்கள் வாட வைக்காதீர்கள் பெருமாள்கிட்ட சொல்கிறார். பாசுரம் படிக்கலாமா? ஏழை பேதை இராப்பகல் தன கேழில் உன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை சென்றீர். இவள் மாழை நோக்கொன்றும் வாட்டேன் மினே. கிளர் வாழ்வை வேவ, வேவன இருக்கிறது, வெந்து போகிறது, அப்படி இலங்கையை சென்றீர். இப்போ கடைசி பாசுரம் பாருங்க. வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டிவன் சடகோபன் சொல் அமைவாட்டோர் ஆயிரத்தி இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டிவன் சடகோபன் சொல் அமைபாட்டோர் ஆயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. வாட்டமில் புகழ் வாமனனை, வாம் புகழில் வாமனோட புகழில் வாட்டமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கலாம். வாமனன் ஒரு கள்வனாக தான் எல்லோரும் சொல்லுவான். வாமனனாக போய் தான் நடக்க மூடி தான் தான் கேட்டான். ஆனால் நிலம் வாங்கிட்ட அப்புறம் இவன் தானாக இல்லை, திருவிக்கிரமனாக மாறினான். அதனால் ரொம்ப நல்லவன் சொல்ல முடியாது வாமனன். கரெக்டாக கல்வான் தான் வாமனனே கல்வான் தான் சொல்ல சில ஆழ்வார்கள்லாம். ஆனால் புகழ் மாத்திரம் வாடாது. ஆனால் வாட்டமிழ் புகழ் வாமனனை இசை கூட்டிவன் சடகோபன் சொல். நம்மாழ்வார் இசையோடு பாடக்கூடிய இந்த பாசுரங்கள் அப்படிங்கிறார். இந்த பாசுரத்தில் வாட்டமிழ் புகழ் வாமனனையா சொல்கிறேன், அந்த பெண்ணோட நிலைமை அம்மா சொல்கிறார். ஆனால் இந்த பாசுரத்தில் வா வாமனனை புகழ்ந்து பேசுவதாக எழுதிக்கிறார். இசை வா இசை கூட்டி வன்சடகோபன் சொல் அமைப்பாட்டோராயிரத்து இப்பத்தால். இவ்வாறு அமைந்திருக்கிற ஆயிரத்து பத்தில் இப்பா ஆயிரம் பழம் பாட்டு ஓர் ஆயிரம் அப்படிங்கிறது திருவாய்மொழியில் இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. இந்த பாசுரங்களை பாடுபவர்கள் ஓதுபவர்கள் அந்தாமமே சூட்டலாகும். அந்தாமம் என்ன? தாமம்னா இருப்பிடம். ஸ்ரீரங்கதாமேஸ்வரிம் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் ஸ்ரீரங்கத்தை இருப்பிடமாக கொண்டவள். இந்த அந்தாமம் அந்த அந்த பரமபதத்தில் நாம் அடி வைக்கலாம். அடிசூட்டலாகும். அந்தாமமே அடிசூட்டலாகும். புரியுதா? நாம் பரமபதத்தில் கால் வைக்கலாம் அப்படின்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம் இந்த பாசுரங்களை படிப்பதா. பாசுரம் படிக்கலாமா? வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டிவன் சடகோபன் சொல் அமைபாட்டோர் ஆயிரத்து இப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.